இந்த மணி வரலும் தாங்காது சொல்ல வேண்டிய நான் சொல்லி அனுப்பிச்சிடுங்க எந்த நாயுட எனக்கு தந்தி கொடுத்தவன் ஒரு தந்தியா கொடுத்துருக்கீங்க ஊரே சேர்ந்து தந்தி கொடுத்துருக்கீங்க அப்ப மேல பாசம் இல்லாதவன் பணமே அனுப்ப மாட்டேங்கிறான்னு நான் துபாயில வேலை செய்யற கம்பெனிக்கு எவண்டா தந்து கொடுத்தவன் என்னன்னு இது கடைசாசி அவங்க கிட்ட ஏதோ சொல்றதுக்காக உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காரு அவன் கையில பிடிக்கிட்டு இல்ல நான் பையில பிடிக்கிட்டு அப்பங்கிற முறையில இவன் எனக்காக என்ன செஞ்சா எலிமெண்ட் ஸ்கூல்ல என்ன சேர்த்து விட்டானா இல்ல டான்பாஸ் கோவில படிக்க வச்சானா என்ன செஞ்சாம என்ன பாது சொத்து சொத்துன்னு என்னமோ சொல்லிட்டு இருக்காரு நீ என்னமோ பித்து பிடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்க சொத்தா இவங்க தேதரா சொத்து இவன் கட்டி இருக்கிற கோமணமே பத்து ஒட்டு போட்டு தைச்சது எனக்கு தெரியாம இவங்க டேதர சொத்து உங்க அப்பாவோட கடைசி ஆசை என்னடா கணப்பா இவன் இருக்கிறதே வேஸ்ட் இவனுக்கு கடைசி ஆசை வேறயா என்னன்னு சொல்றா மகனே இவ்வளவு நாளா மனசுல புதைச்சு வச்சிருந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்ல போறேன் ஆமா இவர் மனசு பெரிய புதகுளி புதைச்சு வச்சிருக்காரு தோண்டி எடுத்து சொல்றா ஊட்டியில ஊட்டியில நாலு பங்களா என்னது ஊட்டியில நாலு பங்களாவா மெட்ராஸ்ல மெட்ராஸ்ல நாலு பில்டிங் இன்னைக்கு லட்சம் லட்சமா ஒரே என்ன டாட்டா ரேஞ்சுக்கு உயர்த்திட்டியா சாக விட மாட்டேன் நீ சாக கூடாது டியர் இந்தியன் பீப்புள் என் டாடியின் தலையை காக்கறதுக்காக நான் தர்மம் பண்ண போறேன்

என் டாடிக்கு இந்த தங்க தண்ணி ஊத்துறா குச்சுக்கு நைண்ணா குச்சிக்கு ராஜா குச்சுக்கோமா குச்சிக்கா டாடி இப்ப சொல்லு டாடி இன்னும் எங்கெங்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கேன் பஞ்சாப் அரியா ஒரிசா இந்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக சொல்லிடு அப்புறம் டாடி இந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பர் நீ சொல்லவே இல்லை டாடி கொஞ்சம் இருப்பா என்னன்னுலாம் வாங்க முடியல ஓன் தலைமுறையிலேயா வந்து என்னடா சொல்கிற டேய் பைசா இல்லடா இப்ப என்கிட்ட இல்லைனாலும் பங்களாவும் மெட்ராஸில் நாலு பில்டிங்கும் பேங்க் ஆஃப் கரோடாவில் ஐம்பது லட்சமும் போடணும் இதுதான் என் கடைசி ஆசை அப்போ ஊட்டியில் நாலு பங்களா உனக்கு தெரியாமலா மெட்ராஸில் நாலு பில்டிங்கு ஒன்று அறியாமலா கரோடா பேங்க்ல ஐம்பது லட்சம் அப்படி ஒரு பேங்க் இருக்கிறதே ரெண்டு நாளைக்கு முன்னாலதாப்பா எனக்கு தெரியும் என்னது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியுமா ஏன்டா ஒண்ணுமே இல்லாத ஆனா துபாயிலிருந்து என்ன தந்தி கொடுத்து வர வச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாரும் குடுத்துட்டு இருந்த தங்கத்தை அம்மியில வச்சு அரைச்சு நாய் கஞ்சி குடிச்ச மாதிரி சப்பு சப்புனு குடிச்சிட்ட கக்கரா என் தங்கத்தை தங்கி தண்ணி குடிச்சு தங்கத்தை தட்டப்பட்டேன்டா டாடி டாடி உன்னை அடக்கம் பண்றது கூட ஆள இல்லடா உன்னை காலை புடிச்சு சுடுகாடு வரைக்கும் நானே தரதரன்னு எடுத்துட்டு போறேன்டா எவனுக்கோ வெட்டி வச்ச குடி எங்க அப்பனுக்கு யூஸ் ஆகுது இனிமே சொத்து சேர்த்து வைக்காத அப்பனுக்கெல்லாம் இதான்டா கேது போடா நீ செஞ்சது நியாயமா ஏது? வெட்டியானுக்கு காசும் தராம நீயே குழி வெட்டி உங்க அப்பன சுடுகாட்டல புதைச்சியே அது வேணும்னா சொல்லுங்க அந்த நாய குடிக்கிட்டு இருந்து இப்பவே வெளிய எடுத்து போடுறேன் பின்ன துபாயில இருந்து கொண்டு வந்த 2 லட்சத்தை ஊர் ஜனங்க ஒப்பாரி வச்சு புடிங்கிட்டாங்க கையில கால்ல போட்டு தங்கத்தை அம்மில வச்சு அரைச்சு அந்த நாய்க்கு குடுத்தாங்க அத அந்த நாய் கடகடன்னு குடிச்சு செத்து போய்டான் இந்த நிலமையில என்னைய அந்த பொணத்தி ஊர் ஜனங்க விட்டுட்டு ஓடிப் போய்டானுங்க அந்த பொணத்தை அங்கேயே விட்டுந்தா ஊரே நாரி பிளாக் நோய் வந்திருக்கு அதனால எங்க அப்பம் பொணத்தை தர தரான்னு சுடுகாடு வரைக்கும் எடுத்துட்டு போய் நானே குழி வெட்டி புதைச்சேன் அதுல என்ன தப்பு அதுதான் தப்பு உன்னால வெட்டி அங்க கோச்சிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஒரு ரூபா அபராதம் கட்டு இல்ல நீயே ஏன் வெட்டி வேலையை பாரு நான் துபாயில வேலை பார்த்துவேன் வெட்டி வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்பா ஆயிரத்தி ஒரு கட்டு தொகை ஜாஸ்தியா இருக்கு கொஞ்சம் குறைச்சுக்கங்க எவ்வளவு குறைச்சிக்கிறது ஆயிரத்தி ஒண்ணு குறைச்சுக்கங்க நீ சரிபட்டு வர மாட்டேன் இனிமே நம்ம ஊருக்கு நீதான் வெட்டியா இந்த அப்படி சரி கொண்டா

எந்த டாக்டர் கையில கம்பு தோல்ல கம்பளியோட சுத்துறா ஐ அம் வெட்டியான் பாத்தியாரையா கெட்டும் பட்டணம் போன எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு பட்டணத்துல இருந்து நீங்களே திரும்பி வந்துட்டீங்களே பட்டணம் கெட்டு போச்சா இல்ல நீங்க கெட்டு போயிட்டீங்களா அதுக்கு இல்லப்பா இந்த அமைதியான கிராமத்துல ஓ என் கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கணும் ஓ ஓ அது மட்டும் இல்ல இந்த ஊர்லயே என் பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் ஓ ஓ இந்த ஊர்ல உங்க பொண்ணு கல்யாணமா ஏன்பா ஊர்ல ஏதாவது பிரச்சனை பிரச்சனையே இல்லாத ஊரு இந்தியாவிலேயே இந்த ஒண்ணு தான் பொண்ணுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு பத்திரிகை அடிச்சு பாரு ஓ ஹோ என்ன பார்த்தா அம்மா போயிட்டியே என்ன பார்த்தா அப்பா போயிட்டியே படடடா அப்பா அம்மா ரெண்டு பேரும் போயிட்டாங்களா பாவம் அனாதை பொண்ணு இருக்கு உ ஹ பார்த்தா அம்மா போயிட்டியே

இந்த அம்மா செத்து போயிட்டாங்க இந்த அப்பா லேசு பட்டவனா இந்த அம்மாவை கட்டிக்கிட்டாங்க இந்த அம்மாவை கட்டினது இந்த அப்பன் செத்து போயிட்டான் இந்த அம்மா லேசு பட்டவளா இந்த அப்பா கட்டிக்கிட்டாங்க இந்த அப்பன் லேசு இந்த அப்பா அம்மா கதையை இன்டர்நேஷனல் ரேஞ்சுக்கு சொன்னவன் நீ ஒருத்தன் தான் இதுக்கு மேல உன் கதையை சொல்ல வேண்டாம் நீ எப்படி போறது வேண்டாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஆமா என்ன பத்தி கேக்குறீங்களே நீங்க யாரு நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்த வெட்டியா அப்ப பழைய வெட்டியா என்ன டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா ஆமா அது பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகம் ஊர் ஊருக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க

இன்னிலிருந்து நம்ம ரெண்டு பேரும் फ्रेंड्स ஓகே உனக்கு நான் கமிஷன் கொடுக்கறேன் ஆனா உம் எனக்கு இந்த சுடுகாட்டுக்கு தினம் ரெண்டு போன வரணும் ஐயே இது கேரண்டி சொல்ல முடியாத இல்லமா நான் துபாய்க்கு போய் டிக்கெட் காசு இல்லாம தவிக்கிறேன் ஏன் நிலமும் உனக்கு புரியல எப்படியாவது கழுத்து நெரிச்சாவது கொன்னு அனுப்பு உனக்கு உண்டான கமிஷன் கொடுக்கறேன் ஓகே ஜென்டில்மேன் ஒப்பந்தம் டன் டன் இல்லங்க என்னடா வெறும் பாட மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கீங்க பாடி எங்க பாடி ஏடா இந்த பாடிக்கு ரெண்டு மூங்கி கம்பு மூணு மாலை முப்பது பேர் கூடவா எங்க அங்க இருந்து உப்புன்னு ஊதி விட்டா குடிக்குள்ள வந்து விழுந்துட்டு போறா

அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டுனியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒரு நாள பிச்சை எடுக்க முடியல ஆ சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுன்னா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்கள நம்பிதாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ கோ வந்து சீக்கிரமா சாகுங்க டேய் நில்லு என்ன இது ஆ ஓஹோ பாய் விரிச்சு படுத்து பிச்சையா போடா

இந்தா போனமே இத நெத்தியில ஒட்டிட்டு நான் வெட்ட கூலில போய் படுத்துக்க பின்னாடியே வர்ற போ போ பாடி இப்பவே நாத்த அடிக்க ஆரம்பிச்சிருச்சு சுடுகாடு வரைக்கும் தாங்காது போல் துபாய்க்கு போறதுக்கு என்ன வழி இந்த ஊர்ல எந்த நாய் நம்மளை நம்பி பணம் தர மாட்டேங்கிறான் வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல பணவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன பணம் வாடா பணப்புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் உம் என்னை மறைச்சு கேட்கறது சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒன்னு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் சொல்லு பொனங்கெல்லாம் கேட்டுருமே ஆமா இதெல்லாம் பொறம்போக்கு போனோங்க காது கொடுங்க ஏன் உன்கிட்ட காது இல்லையா காது இருக்கு சொல்ல முடியாதே ஆஹ் சொல்லு ஆஹ் இதுதான்டா திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களை உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு யாராவது வெறும் காரியத்தை அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒண்ணு நான் வச்சிருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னாங்க கேனடாவுல சொன்ன கங்கராச்சுலேஷன் பண்ணாங்க பிரான்ஸ் சொன்ன

பொம்பேர்னா எஸ்கேமி ஆ ஓட்ட இருக்கு ஓட்டு இந்த கை போட்டு பாருங்க இவங்க செத்து போயிட்டா நீங்க ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் பதப்பிங்க முன்னாடி ஓடிச்சா அங்க அதுக்குள்ள என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு இது என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொண்ணுண்டா

நம்மாளுக்கு கடை வாங்கினா உனக்கு பிடிக்காதா அவன் அட்ரஸ் கொடு அந்த நாய் எங்க இருந்தாலும் நான் கலெக்ட் பண்ணி தரேன் இந்தாங்க பில் கிளின்டன் பிரசிடன்ட் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்ககிட்ட மாடு வாங்கிட்டு கடை வச்சாரா அதுவும் ரெண்டாயிரம் ரூபாய் டேய் நான் என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு உங்கள்கிட்ட வந்து அவர் கடை வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்குனாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு உசேன் ஒருத்த உட்கார்ந்து இருப்பான் அவங்கட்ட போய் கேளு பில் பத்தி ஃபுல் டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு தொவைச்சிட்டாங்க எதுக்கே அந்த ஆளு இங்க இல்லையா அமெரிக்காவுல இருக்காரு நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்குன அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தெட்டு ஜாயிண்ட் கழண்டு போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல மாட்ட நீயே தான் சொல்லுவேன் நாற்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த என்ன அடகு விஷயம் தெரியுமா போட்டோம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல பாடி வீட்டுல வைக்க மாட்டாங்க சுடுகாட்டுக்கு வந்து சேர்ந்துடும் அதுல அந்த செட்டியார் பையன் அவங்க அம்மா இருந்த அதிர்ச்சியில சுயநிலமே இல்லாம இருக்கான் அதுக்கு என்னங்கற

அம்மா செத்து போயிட்டு அழணும் அதான்டா சட்டம் டேய் நான் துபாய் போகணும்டா அதுக்காக வந்து அழுறா என்னடா அழமாட்டேங்கிற ஓங்கி அப்பிட்டுமா ஐயோ அதெல்லாம் வேண்டாம் டெக்னிக் அழவங்க தம்பி மீனு இருந்தா தண்ணியை விட்டு வெளிய வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகித்தான் தீரணும் அதே மாதிரி மனுஷன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போய்தான் ஆகணும் ராஜா அழுதுடா டேய் அழுடா டேய் அழுடா டேய் அழுடா பெ என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ, பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைலக்காத உயிரும் உண்டோ அம்மா வெண்டைலக்காத உயிர் உண்டோ அம்மா அட அம்மா என்னால வெச்சிட்டீங்க நீங்க கிரெட் இந்த 15 ரூபா கொடு கை கொடு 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 என்னது குடிக்காதீங்க ஏன்டா நான் ஊர்ல இருந்து பாய் நான் ஒரு பாட்டு பாடிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற ஐயா பந்த இருங்க பாடிக்கிறேன்

என்ன விளையாட்டுது என்ன விளையாட்டுது ஓலி விளையாடு குண்டு விளையாடு என்ன கோடாளி விளையாட்டு இந்த மாதிரி புது விளையாட்டு எல்லாம் சொல்லி தராத தெரிஞ்சதா சின்ன பிள்ளையாவே இருக்கானே எந்த இது நெஞ்சில் வீர அவ்வளவு பெரிய ஓட்டை இருக்கு அதோட போறானே இல்லடா மனசு இல்லடா அதுக்கு மேல எதோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நரியோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல்ல

நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் பாடிய சுடுகாட்டு இருந்து வெளிய எடுத்துட்டு ஓடி போயிரு ஏங்க இவன் பேச எனக்கு பிடிக்கல அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் இந்த பேஸ்க்கு நான் மம்முட்டி எடுத்து கூலி வெட்ட முடியுமா இவனை எப்படியாவது இங்கயே வச்சிருக்கோங்க இங்கேயே போச்சா இவன் எனக்கு சொல்ல குடுப்பான்டா கூடுதலா பணம் என் நிலமும் உனக்கு புரியல நான் துபாய்க்கு டிக்கெட் இந்த பணம் நான் லேட்டா போயிக்கிறேன் டயம் செஞ்சு எடுத்துட்டு போயிருங்க நீங்களே இப்படி சொல்லிட்டீங்கன்னா கேளுங்க டேய் டென்ஷன் பண்ணா இல்ல நான் ரொம்ப சுத்தம் எடு பாடி நான் கொடுக்கற வேணா எடுத்துக்கா